அது எப்படி சார் இப்ப 3 வேளை சாப்பாடு எனக்கு கிடைக்குது, நான் எதிர்பார்க்கிற சாப்பாடு எனக்கு கிடைக்காது, ஏதோ அவங்க கொடுக்கறத நான் 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு என் ஜீவனத்தை ஓட்டிக்கிறேன். ஆனா யோகம்ன்றது அப்படி கிடையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் சாப்பிடுவேன். நான் 5 ஸ்டார் ஹோட்டல் போகணும்னா நான் அங்க போவேன், இந்த கார்ல போகணும்னா இந்த கார்ல போவேன்.
நான் முதல்ல சொன்னேன் சுக்கிரன் நல்லா இருக்கணும்.
அதுதான் கேட்கிறேன்.
முதல்ல சொன்னேன் இந்த சுக்கிரன், இதே சுக்கிரன் 10வது இடத்தில் இருந்தால் யோகம்னே எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் கேட்பீங்க இல்லையா?
கண்டிப்பா கேட்பேன் சார்.
இதுதான். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் யார்கிட்ட போய் யார் காலில் உட்காடுறீங்களோ அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்டாகும்.
சில பேர் சொல்லுவாங்க, அப்பா இந்த ஜாதகம் ரொம்ப பவரான ஜாதகம்ப்பா, இந்த ஆளை நம்ம கூட வச்சுக்கணும்னு சொல்லி நிறைய பிரபலங்கள் சொல்லி நானுமே என் காதுல கேள்விப்பட்டிருக்கேன். சோ இந்த பவர்ஃபுல்லான ஜாதகம் அப்படின்றது எதை குறிக்குது?
அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போது ஒரு 4 கிரகம் கெட்டு போச்சுன்னா அவங்க வந்து பயங்கரமான பலசாலியாக இருக்கும். நிச்சயமா. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம், இப்போ ராமானுஜர் எடுத்துக்கோங்க, பாரதியார் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சின்ன வயசுலேயே தவறி இருப்பாங்க. ஓகேவா? நல்லவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடாது.
அது எப்படி சார் இப்ப 3 வேளை சாப்பாடு எனக்கு கிடைக்குது, நான் எதிர்பார்க்கிற சாப்பாடு எனக்கு கிடைக்காது, ஏதோ அவங்க கொடுக்கறத நான் 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு என் ஜீவனத்தை ஓட்டிக்கிறேன். ஆனா யோகம்ன்றது அப்படி கிடையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் சாப்பிடுவேன். நான் 5 ஸ்டார் ஹோட்டல் போகணும்னா நான் அங்க போவேன், இந்த கார்ல போகணும்னா இந்த கார்ல போவேன்.
நான் முதல்ல சொன்னேன் சுக்கிரன் நல்லா இருக்கணும்.
அதுதான் கேட்கிறேன்.
முதல்ல சொன்னேன் இந்த சுக்கிரன், இதே சுக்கிரன் 10வது இடத்தில் இருந்தால் யோகம்னே எடுத்துக்கலாம்.
ம் ம்
நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் என்னன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, ஒரு ஜாதகத்தில் இது இங்கே இருந்தால் இப்படி தான், இது இங்கே இருந்தால் இப்படி தான் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த யோகக்காரகன் அவரை வந்து பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ பார்க்கக்கூடாது. அவர் காலில் இருக்கக்கூடாது, இவர் அவர் கூட சேரக்கூடாது. ஸோ இது மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது அதில்.
ம்
நம்ம எடுத்த உடனே பிளெயினாக இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களை எடுத்துப்போம்.
ம் டீனா.
இவங்க யார்? உங்கள் பேர்? டீனா. இவங்க யார்?
ஃபுல் நேமா நார்மல் நேமா?
பரவாயில்ல. இவங்க யார் அப்படின்னு சொன்னால் 2 பேரும் என்ன சொல்லுவாங்க? டீனா நல்ல மனுஷமா, ஒரு தங்கமான ஆள். இன்னொரு 2 பேர் ஐயோ அந்த அம்மாவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? கிடையாது கிடையாது.
எனக்கு நான் நல்லவ.
அப்போது என்ன ஆகுதுன்னா சூழ்நிலையை பொறுத்து ஒரு விஷயங்கள் மாறுது. அப்போது ஒரு கிரகம் நல்ல கிரகமா கெட்ட கிரகமா அப்படின்றதே கிடையவே கிடையாது.
ம்.
அப்போது அந்த கிரகத்துக்குனுடைய சூழ்நிலை, அவங்க கூட யார் சேர்ந்துருக்கா, அந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கு, அந்த கிரகம் யாரோட காலில் உட்காந்துருக்கு, யாரோட கால்லன்னா இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க,
நான் இப்போ இங்க ட்ரிப்ளிகேன்ல இருக்கேன்.
இது யாரோட இடம், நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் கேட்பீங்க இல்லையா?
இது உங்க இடம். கண்டிப்பா கேட்பேன் சார்.
இதுதான்.
ம்
ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் யார்கிட்ட போய் யார் காலில் உட்காடுறீங்களோ அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்டாகணும்.
ம்
இதுதான் லாஜிக். அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய பலம் எல்லாம் கம்மியாகுது.
ம்
என்ன இது, நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அங்கே போய் உக்காந்துட்டு நம்ம சொல்லிடுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு கஷ்டம் வந்து மனசில் வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு கிரகம் எவ்வளோ பலமாக இருந்தாலும் எங்கே இருக்கிறாருன்றது ரொம்ப முக்கியம்.
அவங்க வீக் ஆகிட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது.
சில பேர் சொல்லுவாங்க, அப்பா இந்த ஜாதகம் ரொம்ப பவரான ஜாதகம்ப்பா, இந்த ஆளை நம்ம கூட வச்சுக்கணும்னு சொல்லி நிறைய பிரபலங்கள் சொல்லி நானுமே என் காதுல கேள்விப்பட்டிருக்கேன். சோ இந்த பவர்ஃபுல்லான ஜாதகம் அப்படின்றது எதை குறிக்குது?
அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு. அப்போது ஒரு 4 கிரகம் கெட்டு போச்சுன்னா அவங்க வந்து பயங்கரமான பலசாலியாக இருப்பாங்க.
கெட்டுல போகுது.
இப்போ உதாரணத்துக்கு சனி பகவான் எடுத்துப்போம், கெட்ட கிரகம்னு சொல்லுவோம். அதாவது இயற்கை அசுபர்னு சொல்லுவாங்க அவங்க. இயற்கை சுபர், இயற்கை அசுபர்னு ஒரு 4-5 கிரகத்தில் வந்து அணின்னு இருக்குது, சுக்கிர அணி, குரு அணின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த கெட்ட கிரகங்கள், தீயவை மட்டும் பண்ணக்கூடிய கிரகங்கள் மேலும் கெட்டால் அவங்க நல்ல பலனை கொடுப்பாங்க.
ஓ, இதுதான் வந்து சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில பேருக்கு தோஷமே வந்து யோகமா மாறும்வாங்க.
அதுதான் கெட்டவன் கெட்டிலில் கெட்டிடும் ராஜா. அப்போ என்ன ஆகுது, இப்போ உதாரணத்துக்கு சொல்லாமே, சனி பகவான் வந்து ஆயுளுக்கு சம்மந்தப்பட்டவர், ஆயுளை நீட்டிக்கக்கூடியவர், ஆயுளை எடுக்கக்கூடியவர், எல்லாமே அவர் தான். அப்போது அந்த சனி பகவான் எங்கே இருந்தால் ஆயுள் நீட்டிப்புனா அவரோட இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் 8வது இடத்தில் இருந்தால் அவர் வந்து தீர்காயுள். அப்போது கெட்டவர் கிரகம் வந்து கெட்டு போனால் ஆயுள் நீட்டிப்பு, அது யோகம்.
டபுள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள்.
ஆஹா,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் இதை கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது, நீச்சன் நீச்சனை பார்த்தால்
நீச்ச யோகமா?
குச்சி வீடு மச்சி வீடு ஆகும்.
அடேங்கப்பா.
உச்சன் உச்சனை பார்த்தால் மச்சி வீடு குச்சி வீடு ஆகும் ஜாதகத்தில். அப்போது உதாரணத்துக்கு உச்சன் உச்சனை பார்த்தால்னு சூரிய பகவான் மேஷத்தில் இருக்கார், உச்சம். சனி துலாத்தில் இருக்கார், உச்சம். இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் வந்து அது நாங்கள் கண் கூட பார்த்த உண்மை.
தெருவுக்கு வந்துருவாரு.
இதே அப்படியே உல்டா, சூரியன் துலாத்திலையும் சனி மேஷத்துலையும் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டா ஒன்றுமே இல்லாதவங்க எங்கேயோ கோபுரத்தில் போய் உட்காந்துருவாங்க.
எனக்கு ஒரு doubt sir, do you believe in karma?
நிச்சயமா
சில பேர் கர்மாலாம் குருமா அப்படிங்கிறாங்க.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் அவங்கவுங்களுடைய கருத்து. ஒரு விஷயம் இப்போது நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இது சர்க்கரை வந்து ஒரு இடத்துல இருக்குது, நெருப்பு சுடாதுன்னு சொல்கிற ஒருத்தர் இருக்கார், சர்க்கரை இனிக்காதுன்னு சொல்கிறவர் ஒருத்தர் இருக்கார்.
சொல்றவன் ஒரு பைத்தியம்ன்ட்டு நான் சொல்லிட்டு போவேன்.
பைத்தியமே வேண்டாம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஸோ நெருப்பு போய் சுட்டாதான் தெரியும், தொட்டாதான் அதோட தன்மை தெரியும்.
எதுக்கு சார் கிட்ட போனாலே அனல் தூக்கம்.
சர்க்கரை வந்து சாப்பிட்டாதான் தெரியும் இனிக்குதா கசக்குதான். அப்போது ஒருத்தரோட கருத்தை வந்து நம்ம ஏன் பெருசாக எடுத்துக்கணும், அது அவங்களோட கருத்து.
எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி. இப்போ ஒரு சில பேர் ஏகப்பட்ட ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பொய் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு மாதிரிதான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க. அதை தான் பீப்புள் சொல்லுவாங்க, என்னடா இது கடவுள் வந்து கெட்டவனுக்கே கள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருவேளை அவங்களோட கர்மா நல்லதா இருக்குமா சார்?
நிச்சயமா. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம், இப்போ ராமானுஜர் எடுத்துக்கோங்க, பாரதியார் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சின்ன வயசுலேயே தவறியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஓகேவா? நல்லவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. அதாவது இன்னொரு விஷயமும் சொல்லலாம், ப்ளஸ்ஸும் மைனஸ் இருந்தால் தான் உலகம் இயங்கும்.
ஆமா.
ஓகேவா? உலகம் ஃபுல்லாகவே நல்லவங்களாக இருந்துட்டாலும் பிரயோஜனம் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே கெட்டவங்களாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லலாம். மகாபலி சக்கரவர்த்தி, அவரை மாதிரி நல்லவர் உலகத்திலே கிடையாது, யாருமே கிடையாது. மகாபலி சக்கரவர்த்தி மாதிரி ஒரு நல்ல மனுஷனை எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது என்ன பண்ணாலும் யாராவது வந்து கேட்டாங்கன்னா இதை கொடுத்துருவார், அதை பண்ணிடுவார், இதை பண்ணிடுவார், மனசில் கெட்டது கிடையாது. இப்படிலாம் இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து புராணம் கிடையாது, இது வந்து நம்ம வரலாறுன்னு சொல்லலாம். புராணம்ன்றது வேற, புராணத்தை வந்து நம்ம பார்த்தது கிடையாது. இப்போ புராணம்னா என்னென்னா ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் புராணங்கள், இதிகாசங்கள்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம பார்த்துக்க முடியாது. வரலாறுலையும் நமக்கு நம்ம நல்லாவே தெரியும், ஏன்னா ரீசெண்டாக நடந்தது இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வரலாற்று கதைகளில் வந்து ஒரு சில கதைகள்லாம் வரும். மகாபலி சக்கரவர்த்தி வந்து அந்த மாதிரி நல்ல மனுஷனே உலகத்திலேயே இல்லை, இவன் இருந்தாக்கா எல்லாமே கெட்டு குட்டிச்சாவர போடும். மைனஸ் இல்லைன்னா இப்போது திருடன் இல்லைன்னா போலீஸ் எது, வியாதியஸ்தன் இல்லைன்னா டாக்டர் ஏது இல்லையா, கர்மா இல்லைன்னா ஜோசியர் ஏது, என் டைம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு வரவங்க தானே நாங்கள் ஏது. ஸோ அந்த மாதிரி இப்போது இந்த மாதிரி ஒரே விஷயங்கள் இருந்துட்டா உலகத்தில் அப்போ என்ன ஆகுது, எல்லாரும் போய் முறையிடுறாங்க மகாவிஷ்ணு கிட்ட, ஐயா இந்த மாதிரி ஒரு நல்லவன் இருந்து எல்லாரையும் நல்லவன் ஆக்கின்னு இருக்கான், உலகத்தில் கெட்ட விஷயங்களே நடக்கலை, எதுவுமே இயங்கலை. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தாக்கா என்ன நடக்கும், எதுவுமே இது கிடையாது. அப்போ என்ன ஆகுது, மகாவிஷ்ணுவே வந்து ஒரு ஒரு வாமன அவதாரம் எடுத்துகிட்டு வந்து உன்னை அழிக்கிறேன்னு சொல்லி அவரை பூமிக்கு தள்ளிடுறார். ஸோ அது ஒரு வரலாறு. அப்போது மைனஸும் ப்ளஸும், இது இன்னொரு கதையும் இருக்குது. கிருஷ்ணர் அதாவது இதுக்கு முன்னாடி, கலிக்கு முன்னாடி, கலியுகத்துக்கு முன்னாடி கடைசி நாள் கிட்டத்தட்ட முடிய போகிறது. அப்போ என்ன ஆகுது, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அடிச்சுட்டு வரானுங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் ரத்தம். கிருஷ்ணர்கிட்ட வராங்க, வந்து பஞ்சாயத்து கேட்கும்பொழுது, என்னடா அடிச்சுட்டு வர்றீங்கன்னா, இல்லை உன் அப்பா தவறிட்டார், இந்த மாதிரி இவ்வளோ சொத்து இருக்குது எங்களுக்கு, எனக்கு வேணான்னு நான் சொல்கிறேன், உனக்கு வேணான்னு அவன் சொல்கிறான், எனக்கு வேணவே வேணாம், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோன்னு சொல்லி இதில் தகராறு, அடிதடி, ரத்தம் வருது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான். கிருஷ்ணருக்கு ஒன்றுமே புரியல, எப்படி பிரித்து கொடுப்பாங்க, வேண்டாம்னு சொல்கிறவனுக்கு எப்படி பிரித்து கொடுக்குறது, நானும் வேணான்ற நீயும் வேணான்ற, எப்படி கொடுக்குறது? அவர் பார்க்குறாரு, இருப்பா நான் ஒரு நாள் சொல்கிறேன், அந்த நாளில் வாங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வந்து கொடுக்குறாரு. அப்பவும் அதே மாதிரி அடிச்சுட்டு வரானுங்க, ரத்தம் பயங்கரமான அடிதடி. அப்போது வந்து என்ன ஏதாவது முடிவு பண்ணீங்கன்னான்னு, ஒரு சல்லி காசு கூட அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு அப்போ சொல்கிறாங்க. முதல்ல சொன்னது எப்படி, இப்போ சொன்னது எப்படி? அதாவது ஏன் இதுக்காக வெயிட் பண்ணார் கிருஷ்ணர்னா, கலியுகம் ஸ்டார்ட் ஆகணும். இப்போது அந்த மாதிரி ஒரு மைனஸும் ப்ளஸும் இருந்தால் தான் உலகம் இயங்கும்.
இந்த சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், நாகதோஷமும் சர்ப்பதோஷமும் அது இருந்தா வந்து கண்டிப்பா வந்து காலாஸ்திரி போகணுன்றாங்களே ஏன் சார்?
அதாவது பெட்ரோல் காலி ஆயிடுச்சு, நம்ம எங்கே போகிறோம்?
பெட்ரோல் பங்கு இல்ல, அதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷனு?
அவ்வளோதான். ஒரு ஒரு விஷயத்துக்கும் அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் நமக்கு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனைனா எங்கே போகணும்? அங்கே போ.
சம்பந்தப்பட்ட இடத்துக்கு தான் போனோம்.
அதுதான் காளஹஸ்தி. அதுக்கு தான் இதை சொன்னேன். பெட்ரோல் போகணுன்னா பங்குக்கு போகணும். அப்போது ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்குன்னா காளஹஸ்தி போகணும். காளஹஸ்தி வந்து ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு ஒரு கோவிலும் ஒரு ஒரு டிசைனில் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு டிசைன் அந்த காலத்தில் வந்து ஆர்கிடெக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அதாவது ஆக்கர்ஷண சக்தின்னு சொல்லுவோம். இப்போது உதாரணத்துக்கு ஒரு சின்ன திருநின்ற ஊரில் வந்து ஹிருதயாலேஸ்வரர் டெம்பிள்னு ஒன்று இருக்குது கோவில் திருநின்ற ஊரில். அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆர்கிடெக்ட் ஸ்ட்ரெச்சர் வந்து நம்ம ஹார்ட் மாதிரி இருக்குமா மேலேருந்து பார்த்தா, அப்படி கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். ஸோ ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பலன், பவர், ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு அந்த வைப்ரேஷன் சொல்லுவோம். இதுக்கு வந்து வாஸ்து வேலை செய்யும். இது தனியாக ஒரு சப்ஜெக்டில் பேசலாம். இந்த இடத்துல வந்து வாஸ்து. அப்போது அந்த இடத்துல போனாக்கா நமக்கு இந்த பாசிட்டிவ் எனர்ஜி சார், அதாவது ஆமாம், ஒரு சின்ன லாஜிக் சொல்லலாம். இப்போது கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போனாக்கா அவ கெட்டவன் வருவான், நல்லவன் வருவான், யார் வேணால் வருவான். ஆனால் எல்லாரோட ப்ரேயர் எப்படி இருக்கும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்,
அவ்வளோதான், சிம்பிள். அப்போது ஒரு 10,000 பேர் ஒரு ப்ரேயர் எல்லாருமே நல்லா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடிய இடத்துல வைப்ரேஷன் எப்படி இருக்கும்?
பாசிட்டிவா இருக்கும்,
அவ்வளோதான். இப்போ நம்ம போய் நினைக்கும் போது நீ நினைக்கிறியோ நினைக்கலையோ எல்லாரோட ப்ரேயரும் நமக்கு வேலை செய்யும். இதுக்கு தான் கோவிலுக்கு போன உடனே நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போது இதை தவிர நீ வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், நீ வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு தானம் பண்ணுமா, நீங்கள் வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் யாராவது உடனே செய்வாங்களா?
போயா அப்படின்றவங்க.
நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. ஓகே, அப்போது என்ன ஆகுது, நாங்கள் ஒரு ஷார்ட்கட், இந்த கோவிலுக்கு ஒரு 8 வாரம் போ, இந்த கோவிலுக்கு ஒரு 10 வாரம் போ அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறோம். ஒரு 2 விஷயம் அதில், நம்பிக்கை, அதுக்கப்புறம் பக்தி, இதுக்கப்புறம் மறைமுக தானம். இதுதான் இங்கே தான் நான் சொல்ல வரேன். இப்போ மறைமுக தானம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி 8 வாரம் ஜோசியர் சொல்லிட்டார், நம்ம 8 வாரம் போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒருத்தர் கிளம்புறார். கிளம்பும் போதே ஒரு ஆட்டோவில் போகிறார். ஆட்டோக்காரனுக்கு போய் சும்மா யாராவது காசு கொடுப்போமா? தரமாட்டோம். அப்போது ஆட்டோக்காரனுக்கு மறைமுக தானம். கோயிலுக்கு வாசலில் போய் பூ வாங்குகிறோம், அவங்களுக்கு ஒரு தானம். அப்புறம் செருப்பு விடுறோம், அவருக்கு ஒரு தானம். ஸோ இந்த மாதிரி உள்ளே போய் வெளியில் வரத்துக்குள்ளே நம்ம கிட்டத்தட்ட ஒரு நிறைய பிரித்து பிரித்து தானத்தை பண்ணுறோம். இந்த தானம் மாதிரி ஒரு நல்ல விஷயம் எதுவுமே கிடையாது. இந்த மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, இந்த பரிகாரம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கிடையவே கிடையாது. பரிகாரம்னு நம்ம சொல்லக்கூடாது ஜென்ரலாகவே. சரண்டர், நம்ம வந்து ஒரு பெரிய ஆளை போய் பார்த்து நான் வந்து உன்னை எதிர்க்கிறதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுறேன்னா அது கிடையாது. ஐயா என்னை விட்டுருப்பா, நீ தான் பெரிய ஆள், நான் சரிப்போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்கக்கிட்ட போய் முறையிடுறது பரிகாரம் கிடையாது இது ஆக்சுவலாக.
இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, போய் கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிடு.
அவ்வளோதான். அந்த சரண்டர்ன்றது எங்கன்னா ஒரு இடத்தில் தான் பல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். நீ வந்து ஒரு 10,000 தடவை உட்காந்து ஒரு மந்திரத்தை ஜபி அப்படின்னு சொன்னால் டைம் ஆகிடும், நமக்கு பொறுமை இருக்காது. அப்போ அதே கோவிலுக்கு போகும்போது அந்த மந்திரங்கள் நம்ம காதில் விழுந்துகிட்டே இருக்கும். அப்போது 10,000 தடவை நம்ம காதில் நமக்கு அறியாமல் விழும். எனர்ஜி, நல்ல எனர்ஜி நமக்கு ஏற்படும் பொழுது நம்ம வைப்ரேஷன் பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும், நம்ம மைண்டு சுத்தமாகும், நம்ம மனசு கிளியர் ஆகும். இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் நேரடியாக வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. நண்பர் கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னார், ஒரு பொருளை கீழே போடும்போது கீழே விழுது, அது விழுறது தான் பார்க்குறோம், புவி ஈர்ப்பை பார்க்குறோமா? கண்ணுக்கு தெரியாது. ஒரு படத்தில் கூட தமாஷா, ஒரு வடிவேல் படத்தில் கூட கன்னத்தில் ஓங்கி அரைவான், சத்தம் கேட்கும். இந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டாக்கா சவுண்டு மட்டும் தான் கேட்டுது, இசை எங்கேருந்து வருதுன்னு. ஸோ நம்ம அதை உணரதான் முடியுமே தவிர பார்க்க முடியாது.
ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அதாவது ஒரு jodhidam அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு வெறுப்பு இருக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் பண்ணு, அந்த பரிகாரம் பண்ணு, இந்த இது பண்ணு, அந்த மாதிரி நீங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம எங்களோட சேனல்ல வந்து பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு வந்து ஜோதிடம்னா என்ன ரொம்ப அழகா சிம்பிளா சொன்னீங்க. ஸோ இன்னும் நிறைய பதிவுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டே போவோம்.
நிச்சயமா.
ஸோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது வந்து நம்ம சீதாராமன் சார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா அதுக்கான பதிவை போடுவோம். அண்ட் ஏதாவது வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, அந்த மாதிரி வீடியோஸ் போடுங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடலாம். ஸோ கண்டிப்பா நானும் சீதாராமன் சாரும் உங்களோட டவுட்ஸ் மட்டும் உங்களோட எல்லா விஷயமும் நாங்க வந்து கிளியர் பண்ண ரெடியா இருக்கோம். ஸோ மக்களே, இது வந்து ஒரு ஆரம்பம் தான். நம்ம சீதாராமன் சார் கூட இன்னும் நிறைய பதிவுகள் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.